ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி மக்காச்சோள தோசை. மக்காச்சோள தோசைக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் இன்னைக்கு ஒரு கப்பு மக்காச்சோளம் எடுத்திருக்கேன். காஞ்ச மக்காச்சோளம் இருக்கும் இல்லையா, அந்த சோளம் வந்து ஒன்று எடுத்திருக்கேன், ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து புழுங்கல் அரிசி, ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு உளுந்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் இந்த மக்காச்சோளத்தை சேர்த்துட்றேன். அரிசி, புழுங்கல் அரிசி, பச்சரிசி ரெண்டையுமே சேர்த்துட்டேன். இந்த கடலைப்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு ஊற விட்டுறலாம். அதே மாதிரி இந்த உளுந்தை வந்து தனியாக கழுவி ஊற வச்சிடலாம். இதெல்லாம் ஒரு 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். அரிசி, மக்காச்சோளம், கடலைப்பருப்பு, வெந்தயம் வந்து ஒரு இதில் ஊற வச்சுருக்கேன். உளுந்து மட்டும் தனியாக ஒரு இதில் ஊற வச்சுருக்கேன். ரெண்டுமே வந்து 4 மணி நேரம் கழித்து நம்ம அரைக்கலாம். அது வரைக்கும் அது ஊறட்டும். அரிசி, மக்காச்சோளம், இந்த பக்கம் உளுந்து எல்லாமே நல்லா வந்து ஊறிடுச்சு. நம்ம இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் வந்து கிரைண்டர்னாலும் அரைச்சிக்கலாம். பாதி அரைப்பட்ட உடனே நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டே பாருங்கள், நைஸாக இருக்குது. ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கட்டும். நான் இப்போ வேறு மிக்சிங் பவுலில் மாற்றிடுறேன். பாத்திரத்தில் இந்த மாதிரி இந்த பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ நம்ம வந்து அதே மிக்சி ஜாரில் இந்த உளுந்தை வந்து அரைச்சிடலாம். அதை சேர்த்துட்றேன். உளுந்து வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்க வேண்டியதுதான், பொங்கி வர்ற மாதிரி. உளுந்தை அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து இந்த மாவு அரைச்சிட்டு வந்த மாவு கலவையில் இதை கலந்துடலாம். ரெண்டும் ஒன்றா போட்டேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம்.
நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை நல்லா மூடி வச்சிட்டோம்னா நாளைக்கு காலையில் பார்க்கலாம். அதாவது ஒரு 8 மணி நேரம் புளித்த பிறகு நம்ம இதை பார்க்கலாம். கரைச்சி வச்சுட்டேன். இந்த மூடி வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். மாவு பாருங்கள், நல்லா புளிச்சிச்சு. 8 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? கெட்டியாக இருந்ததுன்னா தோசை பதத்துக்கு, தோசை ஊற்றுற பதத்துக்கு நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. நான் அடுப்பில் தோசை கல் போட்டிருக்கேன். நம்ம இப்போ தோசையை ஊற்றிடலாம். தோசைக்கல் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ தோசையை ஊற்றிடலாம். நல்லா மெலிசாக இழுக்கலாங்க. உண்டா வேணாலும் உண்டா ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. தோசை வந்துச்சு பாருங்க. நம்ம திருப்பி போட்டுடலாம். தோசை வந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். வெந்தயம் போட்டிருக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்குது. நம்மளுடைய மக்காச்சோள தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக இருக்குது. டேஸ்ட்டும் வந்து செம்மையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாவை வச்சு நம்ம பணியாரம் கூட விட்டுக்கலாம். நம்ம காய்கறிகள் சேர்த்தோ இல்லைன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் வதக்கி இதோட சேர்த்து நம்ம பணியார சட்டியில் ஊற்றி பணியாரங்களாக கூட எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you.
பார்க்க எப்படி மொறு மொறுன்னு இருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது. சட்னி சாம்பார் எது கூடனாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். செம்மையாக இருக்குங்க. ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.